ஏய், இங்க வாடிங்க. ஏண்டி, என்னடி காலையிலே கம்ப்ளைண்ட்? என்னடி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்குறியாமே, எதுக்கு?
ஏங்க, நான் பழகுறவங்க ஏதாவது கேக்குறாங்கன்னு நான் அளந்து தாங்க குடுக்குறேன். கொடுத்த பொருளை அப்படியே வாங்கிருவேன். ஆனா உங்க அம்மா என்னென்ன பண்றாங்கன்னு தெரியுமா வீட்ல?
என்ன பண்ணுது?
கிரைண்டரு, மிக்ஸி, அயன் பாக்ஸ் இத கூட விட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் தூக்கி அவங்க பழக பிடிக்கிறவங்கள்ட்ட குடுக்குறாங்கங்க.
அவங்க கொடுத்தா நீயும் போட்டி கொடுக்கணுமா?
உங்க பொண்டாட்டியா சும்மாவா? நான் குடுக்குற பொருள் டம்ளர்ல அளந்து குடுக்குறேன், அதே டம்ளர்ல ரிட்டர்ன் வாங்கிருவேன். ஆனா உங்க அம்மா கிரைண்டர் மிக்ஸி குடுக்குறாங்களே, உள்ள தேய்மானம் ஆச்சுன்னா யாரு செலவு பண்றது? காயில் போயிருமுங்க. கிரைண்டர் லைட்டா தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க அப்படி கொடுத்துதாங்க உள்ள காயில் போச்சு போல. அதெல்லாம் கேட்காதீங்க நீங்க. வந்துருங்க என்ன கிட்ட. உங்க பொண்டாட்டி எப்படிப்பட்டவன்னு தெரியும்ல, குடும்பத்தை சூதானமா கொண்டு போவேன். சரியா? போய் அவங்கள சொல்லி கண்டிங்க. வந்துட்டு என்னைய கூப்பிட.
வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை, வாய்விட்டு அழவும் வசதியில்லை.